நல்ல காற்றோட்டமான வீட்டு மனைகளாக இங்கே இருக்குதுங்க. வீரபாண்டிய ஒன்றியம் பத்திரப்பதிவு அலுவலகத்திலிருந்து அரை கிலோமீட்டர் தொலைவில் வாட்டர் சோர்ஸ் இருக்குதுங்க. ஒவ்வொரு வீட்டுக்கும் நாங்கள் வந்து டேப் போட்டிருக்கிறோம். வந்து சிசிடிவி கேமரா பொருத்திருக்கிறோம். உங்கள் மாதிரி ஏழ்மையான இருக்கிறவங்க கூட இந்த வீட்டு மனைகள் வாங்கி பயன்படுத்தலாம். தீபாவளி நமக்கு ஒரு ஆஃபராக ஏற்கனவே வந்து 1800 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருந்தோம். தீபாவளி ஆஃபருக்காக அனைவருக்கும் இனிய வணக்கம். நான் உங்கள் வீரமணி பேசுகிறேங்க. நான் எம்எஸ்சி எம்எட் எம்டி அக்குபஞ்சர் முடிச்சிருக்கிறேன். நம்ம சேலம் மாவட்டத்தில் இன்னைக்கு வீரபாண்டிய ஒன்றியம் பத்திரப்பதிவு அலுவலகத்திலிருந்து அரை கிலோமீட்டர் தொலைவில் மெஜஸ்டிக் அவென்யூ அந்த நாங்கள் வீட்டு மனைகள் போட்டிருக்கிறோம். Venus Estate இந்த வீட்டு மனைகள் அமைச்சிருக்கிறாங்க. இது எழில் மிகுந்த வீட்டு மனைகளாக காணப்படுகிறது. நல்ல காற்றோட்டமான வீட்டு மனைகளாக இங்கே இருக்குதுங்க. இந்த வீட்டு மனைகள் தீபாவளி நமக்கு ஒரு ஆஃபராக ஏற்கனவே வந்து 1800 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருந்தோம். தீபாவளி ஆஃபருக்காக 1500 ரூபா இங்கே மெஜஸ்டிக் அவென்யூ இந்த ஆஃபர் நாங்கள் போட்டுருக்குறோங்க. நீங்கள் வாங்க, இது வந்து விசிட் பண்ணி பார்த்தீங்கன்னா இந்த வீட்டு மனைகள் உங்களுக்கு நல்லா பிடிக்கும். இந்த வீட்டு மனைகள் வந்து நாங்கள் சுற்றியும் காம்பவுண்ட் அமைச்சிருக்கிறோம், ஆர்ஸ் போட்டிருக்கிறோம். ஒவ்வொரு வீட்டுக்கும் சுற்றியும் நாங்கள் வந்து இபி வசதி இருக்குதுங்க. நீங்கள் வாங்க, வந்து பாருங்கள். வந்து பார்த்தா உங்களுக்கு இந்த இடம் ரொம்ப மிக அற்புதமான இடமா இருக்குது. உங்களுக்கு பிடிக்கும். ஆஃபரை பயன்படுத்தி நீங்கள் வாங்கி பயன்பெறலான்னு நான் கேட்டுக்கிறேங்க. அதாவது இந்த இடத்துல வாங்குறதுனால சுற்றி மெடிக்கல் காலேஜ் இருக்குது, இன்ஜினியரிங் காலேஜ் இருக்குது, நாலா பக்கமும் போக்குவரத்து இருக்குதுங்க, லா காலேஜ் இருக்குது. அதனால் இந்த இடத்துல நீங்கள் வாங்கினீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கை தரமும் குழந்தைகளுடைய வாழ்க்கை தரமும் சிறப்பாக உங்களுக்கு அமையும். நம்ம வீனஸ் எஸ்டேட்டில் முக்கியமான அம்சங்கள் பொருந்திது என்னென்னா, மெயினாக வந்து வாட்டர் சோர்ஸ் இருக்குதுங்க. ஒவ்வொரு வீட்டுக்கும் நாங்கள் வந்து டேப் போட்டிருக்கிறோம். அந்தந்த வீட்டுகளுக்கு தேவையான தண்ணீர் வசதி அப்பப்போ நம்ம எடுத்துக்கலாங்க. இங்கே வந்து மெயினாக வந்து மேல்நிலை தொட்டி கட்டி பாருங்க, பக்கத்துல தண்ணி வசதி கொடுத்துருக்குறோம். 300 அடியில் நம்ம 200 அடி 300 அடியில் போட்டால் போர் போட்டால் மேலோட்டமான தண்ணி இருக்குது. இங்கே செழிப்பான இடம் இது. நீங்களே இங்கே வந்து இடத்த வந்து பார்த்தீங்கன்னா பூரா தென்னை மரங்கள் நிறைஞ்ச காணப்படுது, இயற்கையாக இருக்குது, ரொம்ப காத்தோட்டமாக இருக்குது. ரெண்டாவது 33 அடி ரோடு வசதி இருக்குது. ரெண்டா பக்கம் ட்ரைனேஜ் கொடுத்துருக்குறோம், இபி சோர்ஸ் கொடுத்துருக்குறோம். இங்கே எல்லா வீட்டு மனைகளுக்கும் நம்ம வந்து இபி சோர்ஸ் நம்ம எடுத்துக்கலாம். ரெண்டாவது இங்கே வந்து சிசிடிவி கேமரா பொருத்திருக்கிறோம். சோலார் சிஸ்டம் இங்கே இருக்குதுங்க. அதனால் வந்து உங்களுக்கு வந்து செக்யூரிட்டியான ஒரு இடம். இந்த இடத்துல வந்து நல்ல பாதுகாப்பான இடம். உங்களுக்கும் உங்கள் சந்ததிகளுக்கும் பாதுகாப்பு நிறைந்த இடமாக இந்த இடம் காணப்படுது.
சார், இந்த மெஜஸ்டிக் அவென்யூ சுத்தி என்னென்ன முக்கிய இடங்கள் இருக்கு?
இந்த மெஜஸ்டிக் அவென்யூவை சுற்றியும் வீரபாண்டி ஒன்றியம் இருக்குது. அங்கே வந்து பத்திரப்பதிவு ஆஃபீஸ் இருக்குதுங்க, ஒன்றிய அலுவலகங்கள் இருக்குது, கவர்மெண்ட் ஸ்கூல் இருக்குதுங்க.
இன்ஜினியரிங் காலேஜ் இங்கே நிறைந்து காணப்படுகிறது. விநாயகர் மிஷன் இருக்குது, அன்னபூர்ணா இருக்குது, மெடிக்கல் காலேஜ் இங்கே நிறைய இருக்குதுங்க. அன்னபூர்ணா மெடிக்கல் காலேஜ் இருக்குது, விநாயகர் மிஷன் மெடிக்கல் காலேஜும் இருக்குதுங்க. பக்கத்துலேயே லா காலேஜும் இருக்குதுங்க. சுற்றியுமே நல்ல வீடுகள் நிறைந்த ஒரு இடமா காணப்படுது. இங்கே வந்து எல்லா போக்குவரத்துக்கு சிறப்பு மிகுந்த ஒரு இடமா காணப்படுது. 24 மணி நேரம் பஸ் வசதி இருக்கக்கூடிய இடமா இங்கே இந்த இடம் மெஜஸ்டிக் இடம் வந்து காணப்படுது. பக்கத்தில் ரயில்வே ஸ்டேஷன் இருக்குதுங்க. ரயில்வே ஸ்டேஷன் பக்கத்துலேயே 108 ஆஞ்சநேயர் கோயில் இருக்குதுங்க. அந்த கோயில் கொஞ்சம் தூரம் அப்படி கடந்த உடனே காலபைரவர் கோயில், சிறப்புமிக்க காலபைரவர் கோயில் இருக்குதுங்க. அங்கே அந்த கோயிலில் வந்து ராஜவில்வம் எல்லானுடைய விருட்சங்கள், தலை விருட்சங்கள் அங்கே காணப்படுதுங்க. பெருமா கோயில் அங்கே ஒரு சிறப்புமிக்க பெருமா கோயில் காணப்படுதுங்க. அது இல்லாத சடையாண்டி ஊத்துங்கிற சொல்லி ஒரு மிக சிறப்பு வாய்ந்த சித்தர்கள் அங்கே வாழ்ந்த இடம். அங்கே வந்து 24 மணி நேரமும் அந்த ஊற்றுல தண்ணி ஊற்றிக்கிட்டே இருக்குதுங்க. அந்த மாதிரி நமக்கு வந்து ஒரு சிறப்பான இடம். இது ஒரு புனித இடமாக நான் வந்து நேசிக்கிறேங்க.
சார், இந்த மெஜஸ்டிக் அவென்யூவில் வீட்டு மனை வாங்குறவங்களுக்கு லோன் வசதி இருக்கா?
கண்டிப்பாக லோன் வசதி இருக்குது. மெஜஸ்டிக் அவென்யூல வந்து உங்களுக்கு எந்த பேங்கில் தேவைப்படுதோ அதில் நாங்கள் லோன் வாங்கி கொடுக்குறோங்க. ஆனால் சிபில் பார்த்து உங்களுக்கு வந்து 75% லோன் அவைலபிள் நாங்கள் பண்ணி கொடுப்போங்க. அதுக்கு மேலே நீங்கள் ஒரு 2 லட்சம் 3 லட்சம் நீங்கள் எவ்வளோ வருதோ நீங்கள் வந்து கட்டி நீங்கள் கேரியம் பண்ணிக்கலாம். முன்பணம் 2 லட்ச ரூபா நீங்கள் பணம் கட்டிட்டீங்கன்னா நீங்கள் ஒரு மாதத்துக்குள்ளே நீங்கள் கரையம் பண்ணிக்கலாம். நாங்கள் வந்து ஃப்ரீயாக கரையம் பண்ணி கொடுக்குறோம். அதுக்கு மேலே 30 நாளைக்கு மேலே உங்களுடைய கரைய செலவு தான். இங்கே தீபாவளிக்கு ஆஃபருக்காக நாங்கள் அது கொடுத்துருக்குறோங்க.
சார், நம்ம மெஜஸ்டிக் அவென்யூ இருக்கிற ஏரியாவில் போக்குவரத்து வசதி எப்படி சார் இருக்கு?
மெஜஸ்டிக் அவென்யூவில் சிறப்பான போக்குவரத்து காணப்படுது. மெயினாக என்னன்னா கோயம்புத்தூர் பைபாஸு நம்ம மெஜஸ்டிக் அவென்யூலேருந்து வெறும் அரை கிலோமீட்டர் தான் இருக்குதுங்க. அதனால் வந்து 24 மணி நேரம் பஸ் வசதி இருக்குது. எப்போ வேணாலும் ஏறிக்கலாம், இறங்கிக்கலாம். பக்கத்துலேயே வீரபாண்டிங்கிற சொல்லி ரயில்வே ஸ்டேஷன் ஒன்று இருக்குதுங்க. அதனால நம்ம அந்த ரயில்வே ஸ்டேஷனில் திருச்சி போகலாம், எங்கே வேணாலும் ஏறிக்கலாம். அருமையான ஒரு இடங்க போக்குவரத்துக்கு.
சார், நம்ம மெஜஸ்டிக் அவென்யூ ஒரு அப்ரூவலான ஃப்ளாட்டுங்களா?
கண்டிப்பாக நம்ம மெஜஸ்டிக் அவென்யூவில் டிடிசி அப்ரூவல் இருக்குது, ரேரா அப்ரூவல் இருக்குது. உங்களுக்கு பட்டா சிட்டாடங்களே ஒரு 30 வருஷம் லீகல் டாக்குமெண்ட்ஸு எல்லாமே நீங்கள் பார்த்துக்கலாங்க. எல்லாமே கண் கூட இருக்குதுங்க. நீங்கள் இதை பார்த்துட்டு புக் பண்ணிக்கலாம்.
சார், இந்த மெஜஸ்டிக் அவென்யூவில் எங்களாலையும் வீட்டு மனை வாங்க முடியுமா?
கண்டிப்பாக. அதாவது சாதாரண மக்கள் கூட இந்த மெஜஸ்டிக் அவென்யூவில் வீட்டு மனைகள் வாங்கினேன். ஏன்னா நாங்கள் ஏற்கனவே 1800 ரூபாய் கொடுத்துருந்தோம். இந்த தீபாவளி ஆஃபருக்காக 1500 ரூபாய் பண்ணியிருக்கோம். உங்கள் மாதிரி ஏழ்மையான இருக்கிறவங்க கூட இந்த வீட்டு மனைகள் வாங்கி பயன்படுத்தலாம். அப்படி உங்களுக்கு இந்த வீட்டு மனைகள் தேவைப்பட்டால் எங்களுக்கு இந்த ஸ்கிரீனில் தெரியக்கூடிய நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்கள். நம்ம Venus Estate கம்பெனி வந்து மெஜஸ்டிக் அவென்யூ என்ற வீட்டு மனைகள் போட்டிருக்கிறோம். தீபாவளி ஆஃபராக வந்து 1800 1500 ஆக்கியிருக்கிறோம். இந்த வீரபாண்டி ஒன்றியில் இந்த மெஜஸ்டிக் அவென்யூ வீட்டு மனைகள் போட்டிருக்கோம். நீங்கள் இந்த வீட்டு மனைகளில் ஒரு தடவை வந்து விசிட் பண்ணி பார்த்து இது உங்களுக்கு பிடிச்சிருந்தா திரையில தெரியக்கூடிய நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்கள். உங்களுக்கான விளக்கங்களை நாங்கள் வந்து வாரி வழங்குறோம். நன்றி.